அதாவது அந்த ஆழ்துறை இசக்கியம்மன் திருக்கோயில ஆடி அமாவாசை நம்ம எப்படி பண்ணோம்னா, இன்னொன்று எந்த அதிகமாக நமக்கு இது பண்ணா அன்னைக்கு தான் நம்ம அந்த இறந்த ஆன்மாக்களை நம்ம வர வைக்கிறது. ஏன்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளாடி இறந்துருக்காங்க, வர வைக்கிறோம். அப்புறம் மருள், அந்த கோயிலில் இருக்கிற சாமிகளை கட்டி வச்சிருக்காங்க, குலதெய்வத்தை கட்டி வச்சிருக்காங்க. இல்லை 10 வருஷமா என் உடம்புல ஒரு சாமி வந்துடுச்சு, இப்போ வந்து கிடையாது இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை வர வைக்கிறதும் சரி, பூவாடாக்காரியை வர வைக்கிறது. இந்த பூவாடா அதாவது காளியம்மனுடைய அருள்வாக்கு, காளியம்மனுடைய அருள்வாக்கும் நம்ம அன்னைக்கு கொடுப்போம். இசக்கியம்மனுடைய அருள்வாக்கு, இந்த இசக்கியம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வர கொடுக்குறோம். சாமி கொதிக்கிற தண்ணி, அதாவது இந்த தண்ணியை கொதிக்க வச்சு மஞ்சள் தண்ணி மஞ்சள் பொடியை அவங்க வீட்டிலே வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துட்டு வந்து அந்த தண்ணியை கொதிக்க வச்சா அந்த சாமி வந்து அதுல சந்தோஷமா அந்த கொதிக்கிற தண்ணியை மேல, அதாவது அந்த ஆழ்துறை இசக்கியம்மன் திருக்கோயில ஆடி அமாவாசை நம்ம எப்படி பண்ணோம்னா, அருள்வாக்கு இந்த அதாவது அமாவாசை பௌர்ணமி அப்படின்னு பார்த்தாலே அதிகமாக நமக்கு இருக்கிறது அருள்வாக்கு தான். சாமி நேரில் வந்து உடம்புல வந்து அருள்வாக்கு சொல்லுது. இந்த அருள்வாக்கு கேட்கறதுக்கு தான் நம்ம அதிகமாக ஆளுகள் இங்கே வருவாங்க. வெளியூர்ல இருந்து அதிகமாக வருவாங்க, உள்ளூர் ஆளுகள் அதிகமாக வரதை விடவும். ஏன்னா உள்ளூர்ல நிறைய கோயில் இருக்கிறதுனால வீட்டில் அதிகம் இருக்கு. அது மாதிரி மற்ற நாள்களில் தான் அதிகமாக வருவாங்க. வெளியூர் மக்கள் தான் இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு அருள்வாக்கு கேட்கறது வருவாங்க. இது இன்னொன்று எந்த அதிகமாக நமக்கு இது பண்ணா அன்னைக்கு தான் நம்ம அந்த இறந்த ஆன்மாக்களை நம்ம வர வைக்கிறது. ஏன்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளாடி இறந்துருக்காங்கன்னா அவங்கள அமாவாசை டைமுக்கு தான் அவங்களுக்கு இது கிடைக்குது. அந்த அமாவாசை நாளில் தான் நம்ம இறந்தவங்களை வர வைக்கிறோம். அப்புறம் மருள், அந்த கோயிலில் இருக்கிற சாமிகளை கட்டி வச்சிருக்காங்க, குலதெய்வத்தை கட்டி வச்சிருக்காங்க. இல்லை 10 வருஷமா என் உடம்புல ஒரு சாமி வந்துடுச்சு, இப்போ வரது கிடையாது. இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனையில வரவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த சாமி வர வைக்கிறது, பம்பை வச்சு அலகு போடுறது, அப்புறம் அந்த இப்போ அடுத்த வருஷம் நம்ம இந்த 3 மாசத்துல நம்ம கோயில் திருவிழா எடுக்கிறோம், அந்த சாமியை நம்ம வர வைக்கிறோம். இந்த மாதிரிப்பட்ட ஏதாவது ஒரு காரணத்துல சாமி வர வைக்கிறதா இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை வர வைக்கிறதா இருந்தாலும் சரி, பூவாடாக்காரியை வர வைக்கிறது. இந்த பூவாடா அதாவது வீட்டுல சுமங்கலியா இறந்து மாண்டவங்களுடைய பூவாடக்காரி வர வைக்கிறது. கன்னி அதாவது சின்ன வயசுல குழந்தை தப்புன்னு என்னன்னு தெரியாத அளவுக்கு கன்னியா இறந்த பிள்ளைகள், அந்த கன்னி ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், அந்த கன்னியை வர வைக்கிறது. அந்த கன்னியை வர வச்சு குடும்ப சம்மந்தப்பட்ட ஆளுகளை உடம்புலயே வர வச்சு நம்ம கொடுத்து அந்த கன்னிக்கு என்ன பூஜை பண்ணணும், இல்லை அதுக்கான பூஜை முறைகள் எப்படி, அந்த வீட்டுல எப்படி அதை வழிபாடு பண்ணணும், இந்த மாதிரிப்பட்ட எல்லா விஷயமும் அந்த அமாவாசைக்கு நம்ம பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அருள்வாக்கு, அருள்வாக்குன்னு பார்த்தீங்கன்னா இசக்கியம்மனுடைய அருள்வாக்கு தான் இங்கே பிரதானம். அப்புறம் காளியம்மனுடைய அருள்வாக்கு, காளியம்மனுடைய அருள்வாக்கும் நம்ம அன்னைக்கு கொடுப்போம். இசக்கியம்மனுடைய அருள்வாக்கு, இந்த இசக்கியம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் கொடுக்குறவா, கையில குழந்தையோட இருப்பா. அதனால இந்த குழந்தை வரம் கேட்ட அன்னைக்கு வரவங்களுக்கும் மடியேந்தி நிற்கிறவங்களுக்கும் அம்மா ஒரு சில இதுகளெல்லாம் பண்ணி கொடுத்து அந்த மஞ்சனை எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதை நம்ம வீட்டில் இது பண்றது, ஒரு சில இதுகளெல்லாம் அம்மா ஒரு வழிமுறைகள் கொடுப்பா. இந்த மாதிரி பூஜை பண்றது, இந்த மாதிரி விளக்கு போடுறது, இந்த மாதிரிப்பட்ட இதுகளெல்லாம் கொடுப்போம். இதை நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணி வர்றதுனால நம்ம அந்த அருள்வாக்கு மூலமாகவும் அந்த குழந்தை பாக்கியம் கொடுக்குறது, குடும்ப பிரச்சனை, அது மாதிரி செய்வனை கட்டு உடைக்கிறது, இந்த மாதிரி போயிட்டு வந்து நம்ம இந்த ஆடி அமாவாசைக்கு நம்ம பண்ணி கொடுத்தோம். செய்வனை கட்டு உடைக்கிறது, அப்புறம் களிப்பு எடுக்கிறது, அப்புறம் இந்த சாமி வர வைக்கிறது, இதுதான் மெயின். சாமி வர வைக்கிறது, இறந்தவங்களை வர வைக்கிறது, அருள்வாக்கு, இது நம்ம பண்ணி கொடுத்துருக்கிறோம். இதுதான் நம்ம இந்த ஆடி அமாவாசைக்கு அதிகமாக பண்ணியிருக்கோம். வந்த மக்களுக்கு எல்லாருக்குமே அருள்வாசியும் கொடுத்து அன்னதானமும் இது பண்ணியிருக்கிறோம். அமாவாசை பௌர்ணமிக்கு 2 நாளத்துக்கு அன்னதானமும் உண்டு. அப்புறம் சாமிக்கு பூஜை போடுற சாப்பாடு அன்ன பிரசாத படையலும் கொடுத்து அந்த சாப்பாடு நமக்கு பிரசாதமாக கொடுப்போம். இந்த அமாவாசைக்கு அந்த தான் நம்ம பண்ணியிருக்கோம். அதாவது அமாவாசைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருள்வாக்கு மெயினாக கொடுப்போம். அதுக்கப்புறம் இந்த சாமி இறக்குறது, கெட்டு உடைக்கிறது, செய்வின பிரச்சனை தீர்க்கிறது, களிப்பு எடுக்கிறது, அப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே இதை பிரச்சனை இருக்குதுன்னு அவங்க வீட்டில் வீடு சுற்றி எலுமிச்சம்பழம், தேங்காய் இதெல்லாம் கொண்டு வர்றது, இந்த மாதிரிப்பட்டதை கொண்டு வர்றது, நம்ம இது அதை இங்கே பரிகாரம் பண்ணுறது. அப்புறம் வீட்டில் நல்ல ரொம்ப பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கோழி வீட்டில் சுற்றி கொண்டு வந்துச்சுன்னா அந்த கோழியை இது பண்ணி சாமிக்கு அவங்க இது கையாலே வாங்கி சாமிக்கு அறுத்து அதோட ரத்தம் கொடுத்து சாமி அந்த அந்த இதை அவங்க சாமி பாதத்திலே ஒப்படைக்கிறது. இந்த ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வராங்கன்னா வீட்டில் கோழியை சுற்றி எடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த கோழியை நம்ம நேரடியாகவே சாமிக்கே காவு கொடுத்து சாப்பாட்டில் இது பண்ணி கொடுப்போம். நம்ம சாமிக்கே படையலா கொடுத்துருவோம். அந்த பிரச்சனைக்கான தீர்வு அடுத்த அமாவாசை வர்றதுக்குள்ளாடி எங்களுக்கு நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட அடுத்தடுத்த அமாவாசைக்கு நமக்கு கூப்பிட்டு சொல்றாங்க. இல்லை அதனால நமக்கு இதுவும் வந்திருக்காங்க. போன அமாவாசைக்கு வந்தோம், கோழி வாங்கி கொடுத்து பரிகாரம் பண்ணிட்டு போனோம், ஆனா நாங்க நினைச்ச காரியங்கள் அடுத்த அமாவாசை முடிகிறதுக்குள்ளாடியே எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருச்சு, நாங்க அதுக்கான ஒரு இதுல அடுத்த வழியில வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்திருக்காங்க. அதனால அமாவாசைக்கு இந்த கோழி காவு கொடுக்கறதும் நம்ம பண்றோம். அப்போ இப்போ அருள்வாக்கு, அன்னதானம், பிரசாதம் கொடுக்கறதும், அது மாதிரி சாமி வர வைக்கிறது, கெட்டு உடைக்கிறது, செய்வின பிரச்சனை, களிப்பு எடுக்கிறது, இந்த கெட்டு கட்டுறது, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் அமாவாசை நார்மலா நம்ம பண்றது எப்படியோ அதை விட 10 மடங்கு பலன் கொடுக்க இந்த அமாவாசை பௌர்ணமியில நம்ம ஒரு இது பண்றோம்னா, ஏன்னா சாமி அன்னைக்கு உக்ரமா இருக்கும், சாமிக்கு பூஜையை நம்ம அதிகமாக கொடுக்குறோம். அந்த நேரத்தில் நம்ம ஒரு களிப்பு கிளிப்பு பண்றோம், இல்லைன்னா ஒரு செய்வின பிரச்சனை தீர்க்கிறோம் அப்படின்னா சீக்கிரமா அதோட தீர்வு நமக்கு கிடைக்கும். அதனால அமாவாசைக்கு இதை பண்ணி கொடுக்குறோம். அதாவது ஒரு சில அவங்களுக்கு ஒரே அமாவாசை அடுத்த அமாவாசை வாரதுக்குள்ளாடியே நமக்கு அவங்களுக்கு தீர்வு கிடைக்குது. ஒரு சிலவங்களுக்கு 3 அமாவாசை கூட ஆகும். 3 அமாவாசை, அதாவது பிரச்சனை எவ்வளவு வீரியமா இருக்குதோ அதன் அடிப்படையில் இருக்கும். ஆப்போசிட்ல நமக்கு ஏதாவது இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள், மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குதுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன நாள்கள் தள்ளி போகும். ஆனா அமாவாசை 2-3 அமாவாசை ஆகுதுன்னா அதுக்குள்ளாடியே நமக்கு இந்த பிரச்சனைகள் தீர்ந்து வந்துடும். இதுன்னு அந்த அமாவாசைக்கு நீங்க அம்மாவுக்கு புடவை எடுத்து கட்டுறது, இல்லைன்னா மாங்கல்ய தோஷம் இருக்குது, மாங்கல்ய பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு மாங்கல்யம் வாங்கி சாமிக்கு செலுத்துறது, இந்த மாதிரிப்பட்ட பூஜைகளும் அன்னைக்கு நம்ம பண்ணி கொடுப்போம். இந்த மாங்கல்ய தோஷம் இருக்கிறவங்களுக்கும் நம்ம அன்னைக்கு பூஜை பண்ணுவோம். நாக தோஷம், சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப தோஷம் இருக்கிறவங்களுக்கும் பண்ணுவோம். அது மாதிரி சாமிக்கு கொதிக்கிற எண்ணெய், கொதிக்கிற மஞ்சள் தண்ணி இதெல்லாம் வச்சு சாமிக்கு பூஜை கொடுப்போம். எனக்கு இந்த அதாவது நாங்கள் இந்த மாந்திரிக சம்பந்தப்பட்ட இதில் ஈடுபட விருப்பப்படலை, அருள்வாக்கு மூலமாவோ இல்லைன்னா சாமிக்கு பூஜை கொடுக்கறது மூலமாவோ நாங்கள் தீர்வு காண விரும்புகிறோம் அப்படிங்கிறவங்க பட்சத்தில் நம்ம சாமி கொதிக்கிற தண்ணி, அதாவது இந்த தண்ணியை கொதிக்க வச்சு மஞ்சள் தண்ணி மஞ்சள் பொடியை அவங்க வீட்டிலே வச்சு சாமி கும்பிட்டு எடுத்துட்டு வந்து அந்த தண்ணியை கொதிக்க வச்சா அந்த சாமி வந்து அதில் சந்தோஷமா அந்த கொதிக்கிற தண்ணியை மேலே கோரி ஊற்றி குளிச்சு சந்தோஷமா போகுதுன்னா அந்த சந்தோஷத்தின் இதுல நமக்கு ரெட்டிப்பா திருப்பி கொடுப்போம். அவங்க என்ன காரியத்துக்காக அந்த பூஜையை சமர்ப்பிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி பலனை உடனே கொடுப்பா. இந்த மஞ்சப்பாலுங்கிறது அவ்வளவு, அதாவது கொதிக்கிற தண்ணியில அம்மா எவ்வளவு ஆக்ரோஷமா இருந்து குளிக்கிறாளோ அது அளவுக்கு ரெட்டிப்பா திருப்பி நமக்கு உடனே அந்த பலனை கொடுப்பா. அந்த மாதிரி இதுவும் நம்ம பண்ணி கொடுத்து அந்த தீர்வு, அதாவது மாந்திரிகம் அல்லாத தாந்திரிக ரீதியா இந்த மாதிரிப்பட்ட பூஜை நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது ஆடி அமாவாசை அப்படிங்கிறத விடவும் எல்லா அமாவாசை எல்லா பௌர்ணமிக்கும் நம்ம கோயிலுக்கு இதே சேம் இதுகள் நடக்கும். ஆடி அமாவாசைனால கொஞ்சம் சிறப்பாக பண்ணி கொஞ்சம் கூட சிறப்பாக பண்ணியிருக்கிறோம். அதை போக அது மட்டும் கிடையாது, எல்லா அமாவாசைக்கும் இதே பூஜை இதே இது சேம் இது நடக்கும். அதனால நீங்க எல்லா இதுகளும் வாங்க.
எல்லாரும் வந்து இறைவனுடைய அருள் பெறுகணும்னு வேண்டிக்கிறேன். கண்டிப்பா நீங்க வந்து சாமியோட அனுகிரகம் வேண்டிக்கணும்னு இது பண்றேன். நீங்க அமாவாசைக்கு வந்து சாமியை அருள்வாக்கு பாக்குறதோ இல்ல பரிகாரமோ இல்ல எது உங்களுக்கு பண்ணணும் வந்து சாமியை கும்பிட்டு அந்த பரிகாரம் அந்த அருளை பெற்று செல்லுமாறு வேண்டிக்கிறேன். நன்றி.